Rajini படத்தில் விலகிய சுந்தர் சி வெளியிட்ட நெகிழ்ச்சியான அறிக்கை. ஜெயிலர் டூ படத்தை அடுத்து சுந்தர் சி இயக்கும் படத்தில் நடிக்கிறார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் என்று அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிட்டார்கள். தற்போதைக்கு தலைவர் ஒன் செவன்டி த்ரீ என்று அழைக்கப்படும் அந்த படத்தை தன்னுடைய ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் நிறுவனமும் இன்பன் உதயநிதியின் ரெட் ஜெயண்ட் மூவிஸும் சேர்ந்து தயாரிக்கும் என்று அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிட்டார் விண்வெளி நாயகன் கமலஹாசன். தலைவர் ஒன் செவன்டி த்ரீ படம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு பொங்கல் பண்டிகை ஸ்பெஷலாக ரிலீஸ் ஆகும் என்றார் கமல். காற்றாய் மழையாய் நதியாய் பொழிவோம் மகிழ்வோம் வாழ்வோம் என்று நவம்பர் ஐந்தாம் தேதி தான் அறிவிப்பு வெளியிட்டார் கமலஹாசன். இந்த நிலையில் நவம்பர் பதிமூன்றாம் தேதி தலைவர் ஒன் செவன்டி த்ரீ படத்தில் மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த அறிவிப்பு வெளியான பொழுது நாற்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு பிரம்மாண்ட கூட்டணி, இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு சுந்தர் சி ரஜினி கூட்டணியில் உருவாகும் ஒரு படம் என ரசிகர்கள் கூறி வந்த நிலையில் தற்பொழுது நயன்தாரா நடிப்பில் மூக்குத்தி அம்மன் டூ படத்தை இயக்கி வரும் சுந்தர் சி ரஜினி படத்திற்கான வேலைகளை தொடங்கியுள்ளதாக கூறப்பட்ட நிலையில் தற்போது சுந்தர் சி இந்த படத்தில் இருந்து விலகி உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தகவல் பலருக்கும் அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. சுந்தர் சி அந்த அறிக்கையில் கூறியிருப்பதாவது, கனத்த இதயத்துடன் நான் ஒரு முக்கிய செய்தியை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். எதிர்பாராத மற்றும் தவிர்க்கப்பட முடியாத சூழல்களால் தலைவர் ஒன் செவன்டி த்ரீ படத்தில் இருந்து விலகும் கடினமான முடிவை எடுத்திருக்கிறேன். சூப்பர் ஸ்டார் திரு ரஜினிகாந்த் அவர்கள் நடிக்கும் உலக நாயகன் திரு கமலஹாசன் அவர்கள் தயாரிக்கும் இந்த படம் நிச்சயம் என் கனவு நிறைவேறிய விஷயமாகும். வாழ்க்கையில் நம் கனவுகளில் இருந்து விலகி சென்றாலும் கூட நமக்கான பாதையில் செல்ல வேண்டிய தருணங்கள் இருக்கும். இந்த இரண்டு ஜாம்பவான்களுடன் பல ஆண்டுகளாக பழக்கம். கடந்த சில நாட்களாக அவர்களுடன் நான் செலவிட்ட நேரத்தை என்னால் என்றும் மறக்க முடியாது. அவர்களுக்கு எனக்கு மதிப்பிட முடியாத பாடங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அவர்களின் இன்ஸ்பிரேஷன் தொடர்ந்து தேவை. இந்த படத்தை இயக்க என்னை தேர்வு செய்த அவர்கள் இருவருக்கும் மனதார நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தை பெரிதும் எதிர்பார்த்தவைகளுக்கு இந்த செய்தி அதிருப்தி அளித்தால் தயவு செய்து என்னை மன்னிக்கவும். நான் தொடர்ந்து உங்களை என்டர்டெயின் செய்வேன் என்றும் வாக்குறுதி அளிக்கிறேன். உங்கள் ஆதரவிற்கும் புரிதலுக்கும் நன்றி என தெரிவித்துள்ளார்.